ஏன் உங்களை காலைல தூங்கி சொன்ன அழுகிட்டு உட்காந்துருக்கியா? போல நானும் எவ்வளோ மறைச்சி வைக்கணும்னு ட்ரை பண்ணேன்.
காலையிலே
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு கமெண்ட் நிறையா வருதுங்க.
சந்தோஷம்.
சர்ப்ரைஸ் கொடுப்பா அம்மாவுக்கு. சர்ப்ரைஸ்! ஐயோ, அம்மா சர்ப்ரைஸ் கொடு, நம்மளும் சர்ப்ரைஸ் கொடுத்துறாடா.
நானுமே வீட்டில் இல்லைன்னா என் பொண்ணை பார்த்துட்டு எப்படி என் பையனை ஸ்கூலுக்கு கொண்டு அனுப்புவானே தெரியல. இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது.
அவங்க தெரிஞ்சா திட்டுவாங்க. என்னம்மா இன்னைக்கு கொஞ்சம் வெய்ய அடிக்குது, அதனால
நான் சொன்ன சுடுதண்ணில் வந்து
வரவே இல்லை, இன்னைக்கு தான் வந்தாங்க.
தாங்க.
புள்ளைய கேட்டு வாங்கி காலில் விழுதுங்க. காலை கட்டு.
ஆமா, விலை கொளுத்தலான்னு உட்காந்துருந்தேனாங்க. கா அங்க பாருங்க ஏங்க.
அடுத்து ஏன் காலை விழாம். தம்பி வேணாம் தம்பி, நீ ஏந்திரு தம்பி, நல்லா இருக்கு நல்லா இருக்கு, போ, படி ஏந்து. நான்லாம் அதெல்லாம் பண்ணதே இல்லைடா டே.
ஆமா, நானுமே இதெல்லாம் பண்ணதே கிடையாது. எங்க சிவாவை பாருங்க.
ஒரு வழியாக அந்த விளக்க கொளுத்துறதுக்குள்ளே மன ஆயிடுச்சுங்கன்னா என் பொண்ணு எந்திரிச்சு கத்த ஆரம்பிச்சிட்டா.
வெள்ளை வைமா வெள்ளை.
நான் வரேன் வரேன்.
ரொம்ப அவசரமா, எனக்கு ரொம்ப அவசரம், ரொம்ப அவசரப்பட்டுட்டு இருக்கேன்.
ஆ என்ன அவஸ்தைப்படுறியா?
ம், சாமி கும்பிட்டுமா.
ஏன் உங்களை காலைல தூங்கி சொன்ன அழுகிட்டு உட்காந்துருக்கியா?
காலையிலே எந்த வேலையும் செய்ய விட மாட்டேங்கிறாங்க.
Night ஃபுல்லாக தூங்கவே இல்லைங்க பிள்ளை.
ஆமாம், அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா வலிக்குதாட்டுக்கு, அதனால எந்த வேலையும் செய்ய முடியல. சிவாவை வேற ஸ்கூலுக்கு கிளப்பி விடணும், சாப்பாடு செய்யணும், அதுக்கு கூட விட மாட்டேங்கிறா. மணி அஞ்சரை ஆகுது. நான் வச்சுக்கிட்டே உட்காந்துருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
நீ தூங்கி எழுந்தோடனே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க, வீடியோ எடுக்கிற வேலையை. அதான் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, வீடியோவை ஆன் பண்ணாமே நான் பேசிடுறேன். என்னோடய பிரச்சனையே இதுதான் ஸ்டார்டிங்லேருந்து.
காலையிலே குக்கரில் சாப்பாடு வச்சா எங்களுக்கு பிடிக்காதுங்க.
ஆமாம்,
அதனால இந்த மாதிரி குண்டானில் வச்சு வடித்தாதான் நல்லதும், எங்களுக்கும் பிடிக்கும்.
நல்லாயிருக்கு.
ஆமாம்,
ஏன்னா குக்கரில் தான் ஸ்டார்டிங் தான் சாப்பிடுவேன். இப்போல்லாம் அந்த வேலையை விட்டாச்சு,
ஏதாவது பிரியாணி, தக்காளி சாதம் அப்படின்னா மட்டும் குக்கரில் வச்சுக்குவோம்.
குக்கரில் போடுறது. எல்லாத்துலேயும் தண்ணி பிடிச்சி வச்சா தாங்க செட் ஆகுதுக்கு மேலே. ஏன்னா அந்த அளவுக்கு தண்ணி செலவாகுது, துணி துவைக்கிறது அது இதுன்னு. பின்னாடி நிற்கவே முடியல, ஃபேண்டை போட்டுக்கிட்டு. என் முன்னாடி எப்படி தான் காலைல காலைல ஜாமான் அளக்குறானே தெரியல, அவ்வளோ சுல்லாம் போட்டு பொழக்குது.
இப்போ தாங்க எட்டி பார்க்குறாரு கொஞ்சம் கொஞ்சமாக. முடிஞ்சா போட்டு தட்டுற. நான் போயிட்டு என் ஜ என்னோடய துணியை துவைச்சி போட்டுட்டு பிள்ளைக்கு ஜாமான்லாம் விளக்கி அவரோட பாரத்தெல்லாம் குறைச்சிருக்கேங்க.
பீட்ரூட் சாதம்
என்ன? ஆமாம்,
பீட்ரூட் சாதம் கிண்டிட்டு இருக்காங்க சிவாவுக்கு.
ஏன்னா டெய்லியும் புளிசோறு கிண்டி, ஆமாம் புளிசோறு தான் கேட்குறான், அவன் புளிசோறு தான் பிடிச்சிருக்கான். இருந்தாலும் அது செட் ஆகாதுன்னு தான் நீ பீட்ரூட் சாதம் ரெடி பண்ணுறான்.
ஆமாம், நேற்று செஞ்சேன். ஆனால் ஸ்கூல் இல்லை. இன்னைக்கு கட்டாயம் ஸ்கூல் இருக்கும், ஏன்னா மழை வரும்.
ம்
மணி எட்டு பதினஞ்சோ என்னமோ ஆயிடுச்சுங்க. அதுக்குள்ளே என் பொண்டாட்டி அடிச்சுக்கிறா, மணி ஆயிடுச்சு மணி ஆயிடுச்சு, என் பையனை கிளப்பணுமா. நான் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாம் ஹெல்ப் பண்ணியுமே உங்களுக்கு டைம் பத்தலை. இப்போ யோசிச்சு பாருங்கள், இன்னும் நானும் எதுவுமே பண்ணலன்னா என்ன வருது கதை? ஆச்சு,
எப்போவுமே நான் நேரமாக கிளப்பி விட்ருவாங்க. ஏன்னா கிளப்புனதுக்கு அப்புறம் வேணா நம்ம உட்காந்துருக்கலாம். உட்காந்துட்டு அப்புறம் கிளம்பிக்கலாம் அப்புறம் கிளம்பிக்கலாம்னா டைம் ஆயிரும்.
அது உண்மைதான். எப்பவுமே வந்து
அதனால் எப்போவுமே நான் கிளப்பி விட்ருவேன் நேரமாகவே. அதுக்கப்புறம் அவனும் விளையாடுவான், உட்காந்துருப்பான். ஏன்னா அவசரம் அவசரம் எந்த வேலையும் செய்ய முடியல. நானும் இன்னைக்கு பச்சை தண்ணியிலே குளிச்சுட்டேன். எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சால் திட்டுவாங்க. என்னம்மா இன்னைக்கு கொஞ்சம் வெய்ய அடிக்குது, அதனால தாங்க குளிச்சுட்டா பச்சை தண்ணியில்.
நான் சொன்ன சுடுதண்ணில் வந்து
ஏன்னா நேற்று தடுப்பூசி போட்டுட்டு குளிக்கிறேன்னு சொன்னால் குளிக்கவே முடியல, அவளை சமாளிக்க முடியல.
காலையில் தூங்கி எழுந்திரிச்சு அழுவிட்டு உட்காந்துருக்கேன் காலங்காத்தாலே. என் பொண்ணு நான் தூங்கி கண்ணை முழிக்கும் போதெல்லாம் என் பொண்ணு வந்து அழுவிட்டே இருந்தா. எனக்கே ஒரு மாதிரி ஆச்சு. இப்படி ஆலம்பாரெல்லாம் கண்ணில் தண்ணி வருது.
உண்மையா எனக்கு ஆமா, நேற்று யானையில ஆட்டும் போதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு அழுகுறாங்க. தடுப்பூசி போட்டாங்களா அந்த குழந்தைங்க எல்லாம் அழுதுட்டு அதுங்க அவங்களாம் ஒரு மாதிரி அழுகுறாங்க. இவ மட்டும் உதட்ட பிதுக்கிக்கிட்டு ஒரு மாதிரி அழுகுறாளா. பக்கத்துல இருக்கிறக்கா பாருங்க எப்படி உதட்ட பிதுக்கிட்டு அழுகுறா. அப்புறம் அம்மா அப்படிங்கிற மாதிரி மே மேன்னு சொல்லி அழுகுறா. அவ தான் அப்படி சொல்லிக்கிட்டு அழுகுனே எனக்கு அழுவாத்திரமா தெரிஞ்சிச்சு. தடுப்பூசி போடும் போதெல்லாம் எனக்கு கண்ணுல இருந்து தண்ணியே வந்துருச்சு. அவளை பார்க்கவே இல்லை, திரும்பிக்கிட்டேன்.
அடுத்து ஏன்னா இப்போ தான் ஊசி போட்டாங்க, அதுக்குள்ளே டக்குன்னு மூணாம் மாதம் ஊசி வேறு வரப்போகுது. இப்போ ரெண்டு மாதம் ஆயிடுச்சா தெரியல.
யானையில வேற. ஆமா, யானையில தூங்கும் போதெல்லாம் பார்த்து பார்த்து அழுவுறான். நீ இந்த ஊசி போடுறதே என்னால் தாங்கிக்க முடியலையே, நீ இன்னும் என்ன மாதிரிலாம் ஆகுறப்ப என்னால் எப்படி தாங்கிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறேன் பார்த்து.
எல்லா அம்மாவும் அப்படி தானே, தாங்கி தான் ஆகணும் எல்லாத்தையும்.
அதான் அதான்.
இது வந்து சிவாவை கொண்டு ஸ்கூல்லாகி வேன் ஏற்றி விட்டு வர வரையும் நான் தாங்க என் பொண்ணை பார்த்துக்கணும்.
ஆமா மேடம், இப்ப இப்ப நைட்டு ஃபுல்லா தூங்கவே இல்லை. இப்ப விடிஞ்சதுக்கு அப்புறம் நல்லா பரவாயில்ல தூங்குறான்.
கொஞ்சம் தூங்குறாங்க. ஏன்னா நான் நான் கொண்டு விட்டா இவர் வந்து போக மாட்டார் ஸ்கூலுக்கு, அழுவார், வித்தியாசமாக பண்ணுவார் இவர்.
ஆ, நான் போனாதான் அதாவது இவருக்கு
தைரியம் அதுக்கே அங்கேயே உக்காந்துருக்கிறதா நினச்சிட்டு போறாரு அவரு.
ஆஹ் நான் சொல்லிடுவேன், அம்மா வேன் வேற நேத்த முந்தா நேத்த பாதியிலே நின்னுடுச்சுங்க, நான் போயிருச்சுன்னு நினைச்சிட்டு இந்தாண்ட திரும்பிட்டேன் நான் வீட்டுக்கு வர்றதுக்கு. அம்மா நீ வீட்டுக்கு தானே போன, நான் பார்த்தேன். அப்போ நான் நினைச்சேன் அச்சோ சிவா வேற பாத்துட்டானே அப்படின்னு வந்து கேட்பான்னு நினைச்சேன். அதே போல நீ வீட்டுக்கு தானே போன, நான் உன்னை பார்த்தேன், எதுக்கு என்னை விட்டுட்டு வீட்டுக்கு போன? இல்ல சிவா அம்மாவுக்கு பசிச்சுது, சாப்பிட்டு வந்து திரும்ப அங்கேயே உக்காந்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்புனான்.
என் பொண்ணு தூங்கிட்டு இருக்கா உள்ள. கொசு வலையெல்லாம் இன்னும் எதையுமே எடுக்கல. நல்லா கொஞ்சம் நேரம் தூங்கட்டும், ரெஸ்ட் எடுக்கட்டும்னு விட்டாச்சு.
ஆமாங்க,
என் ஒய்ஃபு ஒம்பது மணிக்கு என் பையனை கூப்பிட்டு வீட்டிலேருந்து போனாங்க. மணி ஒம்பதரை ஆயிடுச்சு, இன்னும் வேன் வரலையாம். இப்போ நானுமே வீட்டில் இல்லைன்னா என் பொண்ணை பார்த்துட்டு எப்படி என் பையனை ஸ்கூலுக்கு கொண்டு அனுப்புவானே தெரியல. இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. என் பொண்ணு ஏதோ இன்னைக்கு சைலண்டாக கிடக்குறாங்க. இன்னும் இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக அழுவ ஆரம்பிச்சிடும். அதுக்குள்ளே வந்தால் தான். இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காங்க. ரொம்ப இல்லை, லைட்டாக
வலிக்குது, அழுகுறாங்க. அப்புறம் காலில் ஆட்டிக்கிட்டே உட்காந்துருக்குறோம் நாங்கள். அதனால கொஞ்சம் எங்கள் வீட்டில் ஒன்றா தான் கொசு வலை வச்சிருந்தாலும் எப்படி தான் இது பண்ணாலும் பகல்லே கொசு கடி தாங்க முடியல. அழுகுறாங்க வலிக்குதுன்னு.
மூஞ்சில அத்தனை முகபாவனை காட்டுறாங்க மேடம்.
ஆமாம்,
கொஞ்சம் கொஞ்சமாக நார்மல் ஆகுறாங்க. இப்போ லைட்டாக வலி இருக்காட்டுக்கு, அதனால லைட்டாக சரி பார்த்துட்டே உட்காந்துனா அந்த பாருங்க முறுக்குறாங்க முறுக்குறாங்க மேடம்.
இன்னும் ஃபீவர் அடிக்குதுங்க இன்னும் ஒரு ம். ஆமாம், குழந்தைங்க அப்படிதான். முறுக்குனா என்ன சொல்லுவாங்கன்னா, துணியை முறுக்கி புழியிற, அதனால தான் அவ முறுக்குறா
அது ஒரு மூட, ஆக மொத்தம் எல்லாமே மூட நம்பிக்கை தான்.
அப்படின்னுவாங்க. நான் ஆனால் முறுக்கியே புழிய மாட்டேன், அழுத்தி தான் ஒரு மாதிரி தான் இது பண்ணுவேன்.
அதாவது ஒரு ஒரு சில கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸுங்கிறத தாண்டி ஒருத்தரோட அவங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்திருக்காங்க. அதெல்லாம் வந்து நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன் கண்டிப்பாக.
என்னது?
கமெண்ட்ஸ்லாம் சும்மா படிக்கலாம் உள்ள போனா புலம்பி புலம்பே ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் வாங்கிட்டேன் அப்படின்னு இருக்காங்க.
ம்.
ஒரு பக்கம் ஒரு பக்கம் என்னன்னா டிவி ஃப்ரிட்ஜ் எல்லாம் வாங்கிட்டு ஏன்டா அப்படி பண்ற அப்படிங்கிறாங்க.
ம்.
அதாவது வாங்குறது அவங்களுக்கு வந்து பிடிக்கல போல, அதெல்லாம் வாங்குறது அப்படிதான் நினைக்கிறேன்.
எல்லாருக்குமே ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குங்க. அந்த பிரச்சனையிலையும் நம்ம குழந்தை கேட்குது, நம்ம பிள்ளைங்க ஆசைப்படுறாங்கன்னு எவ்வளோ இது அதுக்காக வாங்கிடுவோம்.
நாங்க புலம்பெல்லாம் இல்லைங்க, புலம்புறோம்னு சொல்லியிருந்தீங்க. நாங்க எங்க புலம்புறோம்? முன்னைய விட நாங்க முன்னேற்றத்துக்குன்னு தான் வீடியோ போட்டிருக்கோம். ரெண்டாவது வாங்கிக்கலாம், புலம்பிலாம் வீடியோ போடவே இல்லை. அதை வந்து சில பேர், ஆனா எனக்கு சப்போர்ட் பாத்தீங்கன்னா நூறு கமெண்ட், அது ஒரு மூணு நாலு கமெண்ட் தான் இந்த மாதிரி கமெண்ட். மற்றபடி எல்லாரும் நல்லா இருக்காங்க, உனக்கு என்ன போகணும் தான் வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்க, தேங்க்ஸுங்க. கமெண்ட் எல்லாம் நான் எல்லாத்தையுமே படிச்சுட்டு தான் இருக்கேன். பேக் கமெண்ட் நிறைய வருது, அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை முன்ன மாதிரி. அதான் நீங்க தானே சொன்னீங்க அடிக்கடி சப்ஸ்கிரைபர் சொல்லிட்டே இருப்பாங்க, அதெல்லாம் கண்டுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கண்டுக்கவே கிடையாது. அசிங்கமா திட்டாலும் கண்டுக்க மாட்டேன். சிவாவை போய் ஸ்கூலில் கூப்பிட்டு வரதுக்குள்ளேயே சர்ப்ரைஸ் கொடுப்பா அம்மாவுக்கு. சர்ப்ரைஸ்! ஐயோ அம்மா சர்ப்ரைஸ் கொடு, நம்மளும் சர்ப்ரைஸ் கொடுத்துறாடா. பின்னாடி இருக்காடா, என்னவா பண்ணிட்டு இருக்க? ஆ அதுக்கே துரத்தி அவசர அவசரம் ஓட்டுறாங்க விட்டுட்டு.
ஓ மழை வருதுயா?
ஆ திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்க. எங்கள் அக்கா வந்து பாப்பா பார்க்கலாம் இருந்தாங்க. ரொம்ப நாளாக வர வரேன்ட்டு இருந்தாங்க, வரவே இல்லை.
ஆ, அப்படியா?
இன்னைக்கு தான் வந்தாங்க.
ஆமா, அந்த இதோட
அது வேண்டாம், இதுன்னா நல்லா இருக்கும். இதை போட்டு விடலாம் பிள்ளைங்க.
பாருங்க, ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு இத்தனை ட்ரெஸ் எடுத்து வந்துருக்காங்க.
நான் எப்பயுமே அதிகமாக தான் எடுப்பேன் ஏன்னா.
வானம் நல்லா இருக்கிற மாதிரி இருந்ததுங்க, திடீர்னு சக்க மழை பெய்யுது. நல்லா வந்து அடுத்தது நாஞ்சிச்சிங்க, தண்ணி போகுது.
முடியே மாட்டேங்கிறாங்களாம்.
எனக்கு என்னான்னு
அதுதான் தோணும் ஒவ்வொரு டைமும்.
எல்லாம் உட்காந்துருக்காங்க.
எதுக்கு செலவு.
அவங்க வந்துட்டு போயிட்டாங்க. அக்கா எல்லாம் வந்தாங்க, ட்ரெஸ் எல்லாம் எடுத்தோம். அதே அவங்களுக்கு வீடியோ எடுக்கிறதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்காது அவ்வளோக்கு. அதனால் எடுத்துக்கலாமா கேட்டுட்டு தான் வீடியோ எடுத்தேன்.
ஆமா,
மழை பெஞ்சு வந்து மாட்டிட்டாங்க. அவங்க வந்து ஏதாவது ஜாமான் வாங்க வந்தாங்களாம். ரொம்ப நாளாக என் பொண்ணு பிறந்தன்னு பார்க்கலையா, அதனால் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க.
வரேன் வரேன்னு சொன்னாங்களா. மழை டைம் வேறயா, அதனால அங்க வந்து ரொ- ரொம்ப தூரம் எங்க ஊரு, இங்க இருந்து பெண்ணாட விருதாலத்துல இருந்து, அதனால வர முடியல அப்படின்னாங்க.
ம் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. ரெண்டாவது நிறைய பேர் என் பொண்ணு ஃபேஸை வேறு பார்த்துட்டீங்க போல். நானும் எவ்வளோ மறைச்சி வைக்கணும்னு ட்ரை பண்ணேன். பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு கமெண்ட் நிறையா வருதுங்க.
சந்தோஷம் தாங்க. மறைச்சு வைக்கணுங்கிறது அது எதுக்காக சொல்லுவாங்க, பெரியவங்கலாம் சொல்லுவாங்க, மூணு மாசம் வரைக்கும் குழந்தைங்கள இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த ஒரு இதுக்காக நான் நம்புவேன், என் ஹஸ்பண்ட் நம்ப மாட்டார் அதெல்லாம். இருந்தாலும் குழந்தை விஷயம்னா யாரா இருந்தாலுமே நம்ப தானே செய்வாங்க. மூணு மாசம் காட்டாதீங்க அப்படி இப்படின்னு சொன்னா, அதனால காட்டக்கூடாதுன்னு சொன்னா. அப்படி இருந்துமே லைட்டா தெரிஞ்சுது, அது எங்களுக்குமே தெரியும்.
ம் அது ஏன்னா அந்த இன்ஸ்டாட்டெல்லாம் அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக அதெல்லாம் வந்து ஸ்மைலியை மேனேஜ் பண்ண முடியல, ட்ராக் பண்ண முடியல.
சரி.
அது எனக்கே தெரியும் அப்படின்னு பார்த்தா சந்தோஷம் தான். சரி விடுங்க. ஆனால் நான் ஃபேஸ் ரிவீல் வீடியோ கண்டிப்பாக போடுவேன். நாலு கழிச்சு மூணு மாதம் கழிச்சு தான் நான் போடுவேன்.
ஆமா.
அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாங்க.